AIADMK தொண்டர்களின் உரிமை மீட்புக் குழு கழகத்தின் இணை ஒருங்கிணைப்பாளர் சோழமண்டல தளபதி ஐயா வைத்திலிங்கம் அவர்களை எடப்பாடி பழனிசாமி அணியின் நிர்வாகிகள் நேரில் சந்தித்து கழகத்தில் இணைந்து கொண்டார்கள். தஞ்சாவூர் விளார் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சோமரத்தின சுந்தரம் அவர்கள் தலைமையில் விளார் பஞ்சாயத்துக்குட்பட்ட எடப்பாடி பழனிசாமி அணியின் நிர்வாகிகள் அனைவரும் சோழமண்டல தளபதியும் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழுவின் இணை ஒருங்கிணைப்பாளருமான ஐயா வைத்திலிங்கம் அவர்களை நேரில் சென்று சந்தித்து தன்னை கழகத்தில் இணைத்து கொண்டார்கள்.
அண்ணா கிருஷ்ணபுரண்ணே. ஓகேண்ணே. சந்திரண்ணே. அண்ணே. ஓகேண்ணே. ராஜபாலண்ணே. ராஜபாலண்ணா. ஓகேண்ணே. சரிண்ணே. ஓகேண்ணே. விஸ்வநாதண்ணே. ஓகேண்ணே. பேசுண்ணே. பேசுண்ணே. ஓகேண்ணே. பாண்டியண்ணே. பாண்டியண்ணே. ஓகேண்ணே. பாபுண்ணா. பாபுண்ணே. ஓகேண்ணே. சிவனேசண்ணே இந்த பக்கம். ஓகேண்ணே. மாறண்ணே. டைம் மாறண்ணே. ஓகேண்ணே. பீண்ணே. பீண்ணே. ஓகேண்ணே. பன்னீர்ண்ணே. பன்னீர் இந்த பக்கம். ஓகே ரைட்ண்ணே. அலெக்ஸண்ணே. ஓகேண்ணே. குஞ்சுமாண்ணே. குஞ்சுமாண்ணே. ஓகேண்ணே. பாலாண்ணே. பாலாண்ணே. ஓகேண்ணே. ராஜாண்ணே. ஓகேண்ணே. அன்புண்ணே. ஓகேண்ணே. டேவிட்ண்ணே. டேவிட்ண்ணே.
ம், போட்டு வா, போட்டு வா. ஆ, நீ போட்டு வா.
ஓகேண்ணே. ஓகேம்மா. ரமேஷ்ண்ணே.
பாண்டி வீடியோ எடுக்கிறியா? அதானே.
ம்.
அண்ணா அப்படியே கொஞ்சம் எடுத்துருங்கண்ணே.
ஆ, போட்டோம். ஏ, நான் எடுக்கிறேன். நான் வீடியோ தான் எடுத்திருக்கேன் ராஜா.
ஆ ஓகே ரைட்ண்ணே.
போட்டோ எடுத்துக்கலாம்.
ஓகே ரைட். அட கடவுளே. சரி, நோ ப்ராப்ளம்.
ரொம்ப நாளாச்சே. ஆமா ஆமா.
பரவாயில்ல, நோ ப்ராப்ளம்.
அது இப்போ வந்து எல்லாம் முடிஞ்சிட்டேன். ஏன் இந்தி வந்து சொல்ல ஜூன்
இந்த வீடியோ அப்படியே அனுப்பிச்சி விட்ருங்க.
ஆ
30ஆம் தேதி லாஸ்ட்
வீடியோ அப்படியே அனுப்பிச்சி விட்ருங்க.
ஆ.
லெட்டர் வந்து கொடுத்து முடிச்சாச்சா? இப்போ வந்து சொல்றியா?
அதான் நீங்கள் போனேன்.
இந்தா போவோம் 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 போவோம்.
செல்ல அப்படியே
சொல்லலையா?
செல்லை எடுத்துக்கோங்க.
இந்தா இந்தா போவோம்.
30ஆம் தேதிக்குள்ள கொடுக்க சொல்லி 3 லெட்டர் போட்டாங்க கலெக்டர்.
இந்தா முடியட்டும்.
அதனால கூட எல்லாத்தையும் கொடுத்தாச்சு.
இந்தா அண்ணா, என்ன 2-3 பேர் இருக்காங்கண்ணா. ராஜா, இந்தா யார் எடுக்கிறேன்?
கொண்டாங்க.
ஆ
போங்கண்ணே. அதை கட் பண்ணிக்கங்க. ஓகேண்ணே. அப்படியே சேவ் பண்ணி வச்சுருங்க.
ஆ சரி, அனுப்பிச்சி விட்றேன்.
சேவ் பண்ணிட்டு அப்படியே அனுப்பிச்சி விட்ருங்க. மறந்துடாதீங்க. சேவ் பண்ணிக்கிறேன்.
ஆ, அப்படியே நில்லுங்க. சிவா ராஜா, இல்லை நான் எடுக்கிறேன் அப்புறம்.
வெளியில.